ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் தொண்ணூற்றி ஆறு. ஸ்ரீ நம்பிள்ளை காலக்ஷேப மண்டபம், ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடி நிலைகள். ராஜமகேந்திரன் திருச்சுற்றில் கருவறைக்கு கிழக்கு பக்கம், ரேவதி மண்டபத்திற்கு மேற்கு பக்கம் அமைந்த எம்பெருமானின் சேவையை விட அவனது குணானுபவத்தில் அடியார்களை மிகவும் ஈடுபட வைத்து லோகாச்சாரியர் நம்பிள்ளை திருவாய்மொழி காலக்ஷேபம் செய்த மண்டபம். வயதான காலத்தில் நம்பிள்ளை சற்றே சாய்ந்து கொண்டு காலக்ஷேபம் செய்ய வசதியாக அதன் ஒரு தூணில் சரிவும் உள்ளதை காணலாம். இந்த மண்டபத்தில் திருவரங்க செல்வனார் தினமும் ஊஞ்சல் சேவை கண்டருளிக் கொண்டிருந்தார். ஸ்ரீ நம்பிள்ளையின் திருவாய்மொழி காலக்ஷேபம் இங்கு நடைபெற்ற பின்னர் ஊஞ்சல் சேவை நடந்து கொண்டிருந்தது. சில நாட்களில் காலக்ஷேபத்தை அனைவரும் ஆழ்ந்து அனுபவித்து சுவைத்து கொண்டிருக்கையில் செல்வர் அருகமைந்த சந்தன மண்டபத்தில் திரு அணுக்கன் வாயில் அருகே எழுந்தருளி பின்னர் பலி சாதித்து ஊஞ்சல் சேவை கண்டருள்வது ஸ்ரீ நம்பிள்ளையின் காலக்ஷேப கோஷ்டிக்கு இடையூறாக இருக்கும் என்று திருவரங்கேசன் பலி சாதிப்பதையும் தினமும் ஊஞ்சல் சேவை கண்டருள்வதையும் நிறுத்தி கொண்டான். இந்த மண்டபத்தில் ஊஞ்சல் போடப்பட்டு ஊஞ்சல் சேவை நடைபெற்றதற்கு சான்றாக இந்த மண்டபத்தின் கூரையில் இன்றும் இரண்டு ஊஞ்சல் கொக்கிகளை காணலாம். இந்த மண்டபத்திற்கு சற்றே வடமேற்கே ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடி நிலைகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे तृतीयाम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.